بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. எங்களுக்கென்ற ஒரு தோற்றத்தை தந்தது அல்லாஹ். இவ்வளோ பெரிய அருட்கொடைகளை செய்த அல்லாவுக்கு நாங்கள் எப்படி நன்றியாக இருக்கிறது? எங்களோட தாய், எங்களோட தகப்பன் எங்களை பெற்றெடுத்ததற்காக நாங்கள் நன்றியா இருக்கிறோம். தாய்க்கு நன்றியாக இருக்கிறோம், தகப்பனுக்கு நன்றியாக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நண்பர் உதவி செய்துட்டார், நன்றியாக இருக்கிறோம். ஆனால் சகோதரர்களே, அல்லாவுக்கு எப்படி நன்றியாக இருக்கிறது? அல்லாவுக்கு நன்றியாக இருப்பது எவ்வாறு தெரியுமா? அல்லாஹுடைய கட்டளைகள் எதையும் வீணாக்கி விடக்கூடாது. அல்லாஹுடைய ஒவ்வொரு கட்டளையாக தேடி தேடி பின்பற்றோம். அதுதான் நாங்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய நன்றி. ஒவ்வொரு ஃபர்தையும் அல்லாஹ் தடுத்த ஒவ்வொரு ஹராத்தையும் விட்டு எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளும். வேற பெரிசாக அல்லாஹ் எங்களுக்கு வேற சட்டங்களை தரல. அல்லாஹ் அல்லாஹ் ஃபர்லாக்கிய ஆக முக்கியமான ஒன்றுதான் சகோதரர்களே தொழுகை. அல்லாஹ் எங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன? ஒரு நாளைக்கு ஐந்து தடவை ஃபர்துகள்.
நாங்க கடையில வேலை செய்யலாம், ஜாப் செய்யலாம், என்னையும் செய்யலாம். ஆனால் ஐந்து நேர தொழுகையில சகோதரர்களே மிக கவனமாக இருக்கும். எங்களுடைய மௌத்து வரைக்கும் ஒரு தொழுகை கூட தவறிவிடக்கூடாது. நாங்க உண்மையான முஸ்லீமாக இருப்போம். உண்மையான முஸ்லீமாக இருந்தா எங்கட கண்ணை, எங்கட காது, எங்கட உடம்புகளை தந்த அல்லாவுக்கு நாங்க நன்றியாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தா எங்கட வாழ்க்கையில ஒரு தொழுகை தவறக்கூடாது. அது சுபஹ் தொழுகையாக இருக்கலாம், லுஹர் தொழுகையாக இருக்கலாம், அசர் தொழுகையாக இருக்கலாம், மக்ரிப் தொழுகையாக இருக்கலாம். அதான் சொல்லப்பட்ட சகோதரர்களே போயிடும். உங்களுக்கு அனுமதி இருக்குது, இங்க கடையெல்லாம் மூடுறாங்க, அதான் சொன்னதோட மூடுறாங்க, அனுமதியும் இருக்குது. நாங்க முதல் அல்லாவுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழணும். முதல் இதை பழகும். இல்லண்டா கியாமத்துடைய நாளையில அல்லாவுக்கு முன்னால முகத்தை காட்டேல எங்களுக்கு. எப்படி பார்க்க போறோம் அல்லாவை? அல்லாஹ் சூரா கலம்ல சொல்றான், யௌம யுக்ஷஃபு அன் சாகின் வயுத்அவுன இலா ஸுஜூத். அல்லாஹ்வுடைய வெளிச்சம் வரும் கியாமத்துடைய நாளையில. அந்த நேரம் உலகத்துல தொழாதவங்க இருக்கிறாங்களே, உலகத்துல அதான் காதுக்கு கேக்குது, ஆனா தொழ போறதுக்கு ஈமான் இல்லை, அது சும்மா கணக்கு இல்லை, வாப்பா பிள்ளைய பழக்கு இல்லை வாழ்க்கையில தொழுறதுக்கு. சகோதரர்களே, அல்லாஹுவ பார்த்ததோட எல்லா மூமீன்களும் முஸ்லீம்களும் சுஜூதுல விழுந்துருவாங்க. அது லேசான நிகழ்வல்ல, அல்லாஹ்வை பார்க்கிற நிகழ்வு. இதுவரைக்கும் உலகத்துல யாரும் அல்லாஹுவை பார்த்தது கிடையாது. அல்லாஹுவை பார்க்கக்கூடிய அந்த நேரம் எல்லோருமே சுஜூதுல போயிருவாங்க. ஆனா உலகத்துல தொழாதவங்க இருக்கிறாங்களே, இவங்களும் சுஜூத் செய்யல, இவர்களுடைய முதுகு பலகை போல மாறிடும். கேவலம், அவ்வளோ மனித சமூகத்துக்கு மத்தியில கேவலம். ஹாஷிஅத்தன் அப்சாருஹும் தர்ஹகுஹும் தில்லா. கண்ணியமிக்க சகோதரர்களே, உலகத்துல எங்கள்கிட்ட யாரும் கேள்விகளை கேட்க போற, தொழுதியா இல்லையா கேட்க போறல ஒருத்தர், எங்கட விருப்பம்.
நல்லடியார்கள் இருக்கிறாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க, முன்சஃபிலே தொழுவாங்க. ஒரு தொழுகை அவங்களுக்கு தவறாது. அல்லாவுக்கு மிக நன்றி உள்ளவர்கள் சகோதரர்களே. இவ்வளோ அல்லாஹ் எங்களை வாழ வச்சானே, இவ்வளோ ரிஸ்க தந்தானே அல்லாஹ், இவ்வளோ உறுப்புகளை தந்தானே அல்லாஹ், அந்த அல்லாவுக்கு நன்றி என்ன? அல்லாஹ்க்கு சுஜூத் செய், அல்லாஹ்க்கு சிரம் பணிங்க, அவ்வளவுதான். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த தொழுகையில நாங்க ஓதக்கூடியதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த தொழுகையில் என்ன ஓதுவோம் நாங்க? எந்த தொழுகை எடுத்தாலும் முதல் முதல்ல என்ன ஓதுவோம்? சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை விளங்குவோமாக இருந்தா எங்கட ஈமான் கூடும். உங்களுக்கு இங்க எங்களுக்கு தெரியுது, லோஹருக்கு அதான் சொன்னதோட கடைகளை மூட சொல்றாங்க, அசருக்கு கடைகளை மூட சொல்றாங்க, மக்ரிப்ல இருந்து இஷா கடை மூடி, பஜார் மூடி, மக்ரிப் தொழலாம், தொழுதுட்டு கொஞ்சம் ஓதலாம், இஷா தொழலாம். எவ்வளோ பாக்கியம். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒவ்வொரு ரக்காத்திலும் நாங்கள் ஓதக்கூடிய சூரா தான் சூரத்துல் ஃபாத்திஹா. ஒரு நாளைக்கு சரியாக விளங்கி நீங்க தொழுவீங்களாக இருந்தா மவுத்து வரைக்கும் அப்படித்தான் தொழுவீங்க. மவுத்து வரைக்கும் உள்ளச்சத்தோடு அல்லாஹ் தொழுகையாளிகளுக்கு சொர்க்கத்தை வச்சுக்கிறான் அல்லாஹ். ஆனா ரெண்டு நிபந்தனை, ஹாஃபிதூன் தாஇமூன், தொழுகையில பேணுதல் இருக்கும். தொழுகை என்ன இருக்கணும்? தொழுகையை விட்டு விட்டு தொழுகிறது இருக்கக்கூடாது. ரெண்டு தொழுகையை சேர்த்து தொழுகிறது இருக்கக்கூடாது. அல்லாஹ்ட வாக்கு, அல்லாஹ் ஒமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, அல்லாஹ்வோட உண்மை பேசுறவன் யாரும் இல்லை. ஒமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அல்லாஹ்வோட உண்மை சொல்றவன் வேற ஒருத்தரும் இல்லை. நீ தொப்புமா இன்ஷா அல்லாஹ் ஒரு தொழுகை மவுத்து வரைக்கும் தவறிடக்கூடாது. அல்லாஹ் இந்த தொழுகைக்கு சொர்க்கத்தை தருவான். அல்லாஹ் ஒரு ரிசோர்ட்டுக்கு போனீங்க, தனி உங்களுக்கு ஒரு ரிசோர்ட் தந்தாச்சு, உங்களுக்கும் ஒய்ஃபுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு சந்தோஷம் வரும் உங்களுக்கு. உங்களுக்கும் மாலை தீவுல தாராங்க, ஒரு ரிசோர்ட் எழுதி தந்தாச்சு. ஃபவுசருக்கு ஒரு ரிசோர்ட் எழுதி தந்தாச்சு, தாரிக்கு ஒரு ரிசோர்ட் எழுதி தந்தாச்சு. உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் வரும். எவ்வளவு நீங்க போட்டோ எடுத்து தள்ளுவீங்க, முழு ஸ்ரீலங்காவுக்கு அனுப்புவீங்க, முழு கூட்டாளிமாருக்கு சொல்லுவீங்களா இல்லையா? கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு சொர்க்கம் ரிசோர்ட் சைஸா சொர்க்கம்ங்கிறது என்ன? அர்துஹ ஸமாவாதி வல் அர்த், இந்த வானம் பூமியுடைய அகலம் சொர்க்கம். எங்கேயாவது கண்டிருக்கீங்களா அந்த அளவு ரிசோர்ட்டை? அவ்வளவு பெரிய ஹோட்டலை கண்டிருக்கீங்களா? வானம் பூமியுடைய அகலம் அளவு ஹோட்டல் கண்டிருக்கீங்களா எங்கேயாவது? அதுக்கு தான் அல்லாஹ் தொலை சொல்றான். சும்மா தொலை சொல்லலையே அல்லாஹ். மக்கள் போய் இவ்வளவு கூட்டம் கூட்டமாக முன்சாஃப்ல நின்று தொழுறாங்கண்டா அவங்களுக்கு என்ன வேற வேலை இல்லாமையா தொழுறாங்க? வேலை இருக்குது சகோதரர்களே, சொர்க்கம் ஓடும் எங்களுக்கு. அல்லாஹ் சொல்றான், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பேசின வார்த்தை என்ன தெரியுமா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்குது, ஆக உயர்ந்த சொர்க்கம். ரெண்டு சொர்க்கம் தங்கத்தால, ரெண்டு சொர்க்கம் வெள்ளியால. எப்படி இருக்கும்? கையில போடுறதுக்கு காப்பு இல்லைண்டை தங்கம். இது சொர்க்கமே தங்கம். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். மூமின்கள் வெற்றி அடைந்துட்டார் அல்லாஹ் சொல்றான். ஏன்? தொழுகையில பேணுதல். அவங்க எதுல பேணுதல்? ஏழு வயதுல தொடங்கின தொழுகை சகோதரர்களே, அவங்களுக்கு இப்ப ஐம்பது வயது அறுபது வயது, அவங்க தொழுகையை மட்டும் மிஸ் பண்ண மாட்டாங்க. பிரயாணமா இருக்கலாம், சுபகாக இருக்கலாம், எதுவும் மிஸ் ஆகலாம், சாப்பாடு மிஸ் ஆகலாம், தொழில் மிஸ் ஆகலாம், ஆனா தொழுகை மிஸ் ஆக மாட்டாது அவங்களுக்கு. இந்த தொழுகையில சகோதரர்களே ஓதக்கூடிய சூரா தான் சூரத்துல் ஃபாத்திஹா. நாங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். என்ன சொல்றோம் சூரத்துல் ஃபாத்திஹாவுல? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ், நீ ரஹ்மான், நீ இரக்கமுடையவன், நீ அன்புடையவன். யா அல்லாஹ், உன்ட பேரை கொண்டு ஓதுகிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்